வணக்கம் நேயர்களே. பெயர் மாற்றம் மற்றும் vaasthu சாஸ்திரம் குறித்து நம்மில் எழும் பல்வேறு சந்தேகங்களுக்கு விடையளிக்க வருகை தந்திருக்கிறார் டாக்டர் பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள். இன்றைய முதல் கடிதம் புருஷோத்தமன் பெங்களூர்ல இருந்து எழுதியிருக்காங்க. பூஷண்ஜி ஐயா அவர்களே, தெருக்கூத்து உள்ள வீட்டில் கண்டிப்பாக வசிக்க கூடாதா? அதனால் கெடு பலன்கள் அதிகமாகுமா அப்படின்னு கேட்டு எழுதியிருக்காங்க.
அதாவது இந்த தெருக்குத்துங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நல்ல தெருக்குத்து தீய தெருக்குத்துன்னு இருக்குது நிறையா. தெருக்குத்து கூட என்ன பண்ணிக்கிறாங்க நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல உச்சத்தை கணக்கு பண்ணிக்கிறாங்க. ஈசானியத்தில் வந்து வடகிழக்கு மூலையில் வடக்கு ஓரமாகவோ கிழக்கு ஓரமாகவோ இருந்தால் அது வந்து உச்ச தெருக்குத்து. அதே மாதிரி தென்மேற்கு மூலையில் தெற்கு ஓரமாகவோ மேற்கு ஓரமாக இருந்தால் தீய தெருக்குத்துன்னு முடிவு பண்ணிக்கிறாங்க. அப்படி கிடையாது. தெருக்குத்துக்கு அளவு நிறைய கணக்கு இருக்குது. அதை நேரில் பார்க்காமையோ அளவு இல்லாமையோ கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு தெருக்குத்து கொஞ்சம் மாறுபடும். ஆனால் தெருக்குத்து தவறான தெருக்குத்து வந்து எழுபத்தஞ்சு சதவீதம் இருக்கும். பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு சதவீதம் தான் நல்ல தெருக்குத்து இருக்கும். இந்த தெருக்குத்து கூட வந்து எப்படின்னா கதவு எங்கே அமைக்கிறோமோ அதை பொறுத்து தெருக்குத்தும் உச்ச தெருக்குத்து தீ எங்கே வந்து ஓப்பன் பண்ணுறோமோ அந்த இடத்துல வந்து தெருக்குத்து வரலாம், தப்பு இல்லை. கதவுக்கு எங்கே ஓப்பன் பண்ணுறோம் பாருங்கள், அதை ஓப்பன் பண்ணக்கூடிய இடம் நம்ம பல முறை சொல்லியிருக்கோம். எப்படி கிழக்கில் அளந்து கதவு வைக்கணும், வடக்கில் எப்படி அளந்து கதவு வைக்கணும்னு சொல்லியிருக்கோம். அது போல் வந்து தெருக்குத்தை வந்து நிர்ணயம் பண்ணலாம். சரி, இப்போ தெருக்குத்து வந்து ரொம்ப மோசமான தெருக்குத்துலைன்னா என்ன செய்யலாம் அப்படின்னா, அந்த பகுதி ஃபுல்லாகவே டோட்டல் காம்பவுண்டையும் க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஒரு காப்பர் கம்பி வச்சு அந்த காப்பர் கம்பியில் பாதரச மணிகளை இணைத்து வந்து நம்ம பதிச்சிடலாம். பதிச்சு வந்து அந்த தெருக்குத்தை வந்து நம்ம கட் பண்ணலாம். இன்னொரு முறை வந்து அப்படி தெருக்குத்து இருக்க வீட்டை விட்டுட்டு போக முடியும்னா கண்டிப்பாக போகிறது நல்லது, போயிட்டால் ரொம்ப நல்லது. தெருக்குத்துனால வந்து நடக்கக்கூடிய விபத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது என்னென்ன நடக்கும் அப்படின்னா விபத்துக்கள் நடக்கும், ஹார்ட் சம்மந்தமான ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் வந்து நிறைய விரயங்கள் ஏற்படும். பணம் எவ்வளோ வந்தாலும் பார்த்தா தேவையில்லாமல் அப்பப்போ ஒரு வில்லங்க வந்து வந்து போயிட்டுருக்கும். சில தெருக்கூத்தில் பணம் வரும், உடல்நிலை பாதிக்கப்படும். இது போல் பல பல விதங்கள் இருக்குது. ஸோ தெருக்கூத்து என்னன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கரெக்டாக அதுக்குரிய வழிமுறைகளை செய்யணும். காப்பர் கம்பி பதிக்கிறதா, இல்லை பாதரச மணிகளை பதிக்கிறதா, இல்லைனா வந்து அந்த இடத்துல வசிக்காமல் போயிடுறதா அப்படின்னு முடிவு பண்ணணும். பொதுவாக ஒரு தெருக்கூத்துங்கிற ஒரு சப்ஜெக்டை மட்டும் வச்சுக்கிட்டு இல்லைங்க உங்களுக்கு இது ஒத்து வராது அப்படின்னு வந்து சொல்லிடக்கூடாது. இப்போ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ ஒரு காலி மனை இருக்குது, அதுக்கு வந்து ஒரு தெருக்கூத்து இருக்குன்னு வச்சுப்போம். அப்போ அந்த காலி மனையில் தெருக்கூத்து வந்து ஒரு ஓரமாக இருக்குது, தென்மேற்கு ஓ மூலையில் இருக்குன்னா அந்த அந்த தெருக்கூத்துக்கு ஈக்குவலாக அப்படி ரோடு மாதிரி விட்டுறலாம். அந்த மனையில் வந்து ஒரு பன்னெண்டு அடி ரோடுனா பன்னெண்டு அடி மனையில் விட்டுடலாம். ஏதோ ஒன்று காம்ப்ரமைஸ் பண்ணி தான் அவனை நிறைய பேர் இடத்த கூட ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் அது ஒரு பன்னெண்டு அடிக்கு மனையை நீளமாக கூட விட்டுட்டு அந்த காலி மனையை விட்டுட்டு அந்த காலி இடத்துல நம்ம வந்து விட்டுட்டு மற்ற இடத்துல வீடு கட்டிக்கலாம். அப்படி வீடு கட்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அதில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வந்து உண்டாகும். முடிஞ்ச அளவுக்கு தெருக்குத்து இல்லாத வீட்டில் வசிக்கிறதா நல்லது.
நம்மளுடைய நேயர்களுக்கு என்ன குறிப்பு சொல்ல போறீங்க?
வாகன ஓட்டிகளை முன்னேற்றத்திற்காக, அதாவது முன்னேற்றத்திற்காக டிரைவருக்காக, வாகன ஓட்டிகளை முன்னேற்றத்திற்காக சுவாதி நட்சத்திரத்தன்று நவகிரகத்துள்ள சுக்கிரனுக்கு நவக்கிரகத்துல வந்து சுக்கிர பகவான் இருப்பார். அதுக்காக சுக்கிரன்கிட்ட போயிட்டு விளக்கேற்றணும் அவசியம் இல்லை. அந்த முன்னாடி வந்து ஒரு இடம் விட்டுருப்பாங்க, காலி இடம், அந்த இடத்துல விளக்கேற்றினா போதும். மூன்று புது மண்ணகலில் நெய் விட்டு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அன்னைக்கு வ- வழிபட்டு தொடர்ந்து இது போல் அந்த சுக்கிரனை தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டே வந்தாவே நிச்சயமாக வாகன ஓட்டிகளுக்கு வந்து நல்ல முன்னேற்றம் உண்டாகும்.
இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.